Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம விற்பனைக்கு பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஹ்யுண்டாய் i ten grand. இந்த காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நாம் போடுற ஒவ்வொரு கார்ஸோட வீடியோவும் நீங்கள் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா டெய்லி யூஸ்டு கார்ஸை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா Hyundai i ten grand sports type. So வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஜூன் மாதம் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. வண்டி ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வந்துடுறாங்க. வண்டியோட ஃப்ரண்ட் வியூலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஹெட்லைட்டு, டிஃபோக்கர் லைட்லாம் போட்டு வண்டி பக்காவான கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா T N nought four A R three double eight six. நம்பரும் நல்ல ஃபேன்சியான நம்பர். பம்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஒர்க் இருக்குது. ஸோ சின்னதாக கட்டிங் ஆகிருக்கு, அதை நம்ம பேட்ச் போடுற மாதிரி இருக்கும். ஃப்ரண்ட் பேனட்டு அண்டு விண்ட்ஷீல்டு கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஸோ அதில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் உங்களுக்கு பண்ணலை வண்டியில். ரைட் சைடு போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீல் ஆர்ச்சுக்கு மேலே ரெண்டு சைடுமே வந்து சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம பாலிஷ் போடுற மாதிரி இருக்கும். வண்டியோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சிடுச்சு. வாங்குறவங்க இன்சூரன்ஸ் போடணும். வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், நாலு டயருமே. இது ஒரு டாப் வேரியண்ட்டு. ஸோ வண்டி ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. நல்ல ஒரு ஹேட்ச்பேக் காரு. பட்ஜெட்டுமே வந்துட்டு உங்களுக்கு நார்மலாக தான் கோட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டியோட பேக் சைடு வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் சென்சார் வந்துடும் அந்த வண்டியில். இந்த பூட்டோட பேனட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைனர் டென்ஸ் ரெண்டு இடத்துல இருக்குது. வண்டியோட பூட்ஸ் கெப்பாசிட்டிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி வந்துடும். அந்த ஸ்டெப்னியுமே ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ஃபியூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் வந்துடும். நல்ல மைலேஜ் தரக்கூடிய வெஹிக்கிள் இது. ஃப்ரண்ட் லெஃப்ட் சைடு போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ரன்னிங் போர்டில் வந்து ஒரு ஒடுக்கு இருக்குது. அந்த இடத்துல நம்ம அதை ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் ஓவராலாக எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா நமக்கு சின்ன டிங்கரிங் ஒர்க் மட்டும் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. கலரு கலருடைய நேம்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயின் ரெட்டு வந்துடும். ஓவராலாக எக்ஸ்டீரியர் பார்த்துருப்பீங்க. உள்ள இன்டீரியரோட கண்டிஷனை பார்ப்போம்.
இன்டீரியரோட போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power window, company audio system, manual A C controls, five speed manual transmission எல்லாமே வந்துடுது. சென்ட்ரல் லாக்கோட வந்துடும். வித் டியூவல் ஏர் பேக்கோட வந்துடும். வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி எயிட் தௌசண்ட் இது வரைக்கும் ரன்னிங் ஆகிருக்கு. ஸ்டேரிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடியோக்கான control and audio control control பண்ணுற mode, so single air bag வந்துடும். அண்டு இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஆர்டிஐ இன்ஜின் வந்துடும். Thousand one eighty six C C diesel engine. So company சைட்லேருந்து இதுக்கு இவங்க கொடுத்துருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட் சம்திங் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம ரன்னிங்கில் பார்த்தீங்கன்னா வித் ஏசியோட டுவெண்ட்டி டூ கிலோமீட்டர்ஸ் வந்து சாலிடாக கொடுக்கும். ஸோ நல்ல ஒரு hatchback vehicle, medium budget car. நம்ம கள்ளக்குறிச்சியில் இருக்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம். நீங்கள் ஃபைனல் பண்ணுற விலை உங்களுக்கு அப்படியே லோன் போட்டு வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பத்து ரூபா, வெறும் பத்தாயிரம் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும். நம்மளோட சேனலை பார்க்குறவங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல காரோட பார்ப்போம். Thanks for வாட்சிங் வீடியோ.